Hi hello friends, welcome to T N Rusi Samayal. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ரொம்பவும் டேஸ்டியான பட்டர் பிஸ்கெட் தான் செய்ய போகிறோம். இது நல்ல ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபியாக இருக்கும். ரொம்ப சுலபமாக வீட்டிலேயே கடாயில் எப்படி செய்ய போகிறோம்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு அரை கப் பட்டர் எடுத்துக்கோங்க. பட்டர் வந்து unsalted பட்டர் எடுத்துக்கோங்க. ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம யூஸ் பண்ணணும். அப்போ தான் நமக்கு மிக்சிங் ரொம்ப சுலபமாக இருக்கும். அரை கப் பிடிச்ச சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. நூற்றி இருபத்தி அஞ்சு எம்எல் கப்பில் சர்க்கரை எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணக்குள்ளே நல்லா க்ரீமியான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். ஸ்வீட் வந்து உங்களுக்கு கொஞ்சம் குறைவாக வேணும்னா நீங்கள் இன்னும் ஒரு கால் கப் குறைவாக கூட ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து கரெக்டான அளவில் இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு க்ரீமியாக இருக்கணும். இப்போது இதில் அரை tablespoon baking powder add பண்ணிக்கோங்க. கால் table spoon baking soda add பண்ணிக்கோங்க. ஒன் பின் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் கோதுமை எடுத்துக்கோங்க. இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பில் எடுத்திருக்கேன். கோதுமைக்கு பதிலாக நீங்கள் மைதா கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அது எல்லாமே அந்த பட்டர்லாம் வந்து நல்லா ஒன்று போல் மிக்ஸ் ஆகணும். அந்தளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
அவ்வளோதான், மாவு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், நல்லா ஈரப்பதமாகவும் இருக்கணும், அதே மாதிரி உதிரி உதிரியாகவும் இருக்கணும். இது வந்து சரியான பக்குவம். இந்த பக்குவத்தில் மாவை நம்ம பிணைஞ்சு எடுத்துக்கணும். இப்படி சேரவும் செய்யணும்.
இப்போது இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் காய வச்சு ஆற வச்ச மில்கை ஆட் பண்ணிக்கோங்க. பாலை ஒவ்வொரு டேபிள் ஸ்பூனாக நீங்கள் ஆட் பண்ணி கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாம் சேர்த்தி நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. நல்லா உருண்டை சேர்த்தி எடுத்துக்கணும். பாருங்கள், மாவு வந்து இந்த மாதிரி உடைக்கக்குள்ளே இப்படி பிரிஞ்சு வரணும். இது வந்து சரியான பக்குவம். இப்போ இது ஒரு டென் மினிட்ஸ் ரெஸ்ட் விட்டு எடுத்துக்கலாம். அதெல்லாம் பாதியாக பிரிச்சுக்கோங்க. இந்த மாதிரி பூரி தேய்க்கிற கட்டையை வச்சு நல்லா தேய்ச்சிக்கலாம். உங்களுக்கு ஷேப் கட்டர் இருந்தால் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நம்ம கையால் கூட ஷேப் பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி ரவுண்ட் ஷேப் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து உங்களோட விருப்பம்தான்.
நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சைடில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவெல்லாம் எடுத்துகிட்டு மறுபடியும் தேய்க்கக்குள்ளே சேர்த்து தேய்ச்சிக்கோங்க. இப்போது இந்த பிஸ்கெட் பீசஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரே சம அளவில் இருக்கணும். அப்போ தான் நம்ம பேக் பண்ணக்குள்ளே ரொம்ப கரெக்டாக வெந்து வரும். ஷேப் கட்டர் இல்லை அப்படின்னா நம்ம கையில் தேவையான அளவுக்கு பால்ஸ் மாதிரி மாவு எடுத்து உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு இந்த மாதிரி ஃபிங்கரில் அப்படி அழுத்தினீங்கனாவே போதும், நல்லா ஷேப் கிடச்சிடும். அப்படி இல்லைனா டம்ளர் இல்லை ஷார்ப்பான இருக்கிற ஒரு பவுல் அந்த மாதிரி எதுனாலையும் வச்சு நீங்கள் ஷேப் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதை வந்து நம்ம ஆயில் தடவிட்டு பட்டர் ஷீட்டில் வச்சிடலாம். இப்போ ஒரு அடிகனமான பாத்திரத்தில் ஸ்டாண்ட் வச்சுட்டு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு பதினெட்டு நிமிஷம் வேக விட்டு எடுத்திங்கன்னா ரெடி ஆகிடும். இதே நீங்கள் ஓவனில் வேக வைக்கிறதா இருந்தால் ஒன் சிக்ஸ்டி டிகிரி செல்சியஸில் பத்து நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு பதினஞ்சு நிமிஷம் பேக் பண்ணி எடுத்திங்கன்னா ஓவன்லேயும் ரெடி ஆகிடும். ஸ்டவ்லேருந்து உடனே வெளியே எடுத்து வச்சிடணும். ஆனால் பட்டர் ஷீட்டில் இருந்து பிஸ்கெட் நல்லா ஆறின அப்புறம் எடுத்து சர்வ் பண்ணுங்கள். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அப்பயே எடுத்தோம்னா நமக்கு வேகாத மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் கோதுமை பிஸ்கெட். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஒரு நல்ல ஈவினிங் நேர டீ டைம் ஸ்நாக்ஸாக இருக்கும். Thank you for வாட்சிங் அண்ட் பாய்.